வாழ்க்கையில் நாம் எல்லாரும் கொஞ்சமாச்சும் தங்கம் வச்சுக்கணும், கொஞ்சமாச்சும் தங்கத்தை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஸோ உலகத்தில் தங்கத்தை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ இருந்தவங்களும் சரி, இல்லாதப்பட்டவங்களாலும் சரி, கொஞ்சமாச்சும் ஒரு குண்டு மணியாச்சும் தங்கம் வந்து நம்ம போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் இந்த உலக நாடுகள் வரும்போது மலை மலையாக வந்து தங்கத்தை குவிச்சு வச்சிருக்காங்க. அப்படி மலை மலையாக எந்த நாடுகள் தங்கத்தை குவிச்சு வச்சிருக்காங்க, எல்லாரும் எத்தனாயிரம் மலைகளை வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தங்கத்தை முதலீடாவோ இல்லை தங்கமாவோ அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க பாதுகாப்புக்காகவும் பல்வேறு சூழ்நிலை மாற்றங்களுக்காக அவங்க வாங்கி கையிருப்பாக வச்சுருக்காங்க. அப்படி கையிருப்பாக வச்சிருக்கக்கூடிய 10 நாடுகளை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தங்கத்தை யார் அளவுக்கு அதிகமாக வச்சுருக்காங்கன்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. 10 நாடுகளில் நம்ம இந்திய நாடு எந்த இடத்துல இருக்குன்ற விஷயத்தை தெரிஞ்சுப்போம். யார் முதல்ல இருக்காங்கன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் தங்கத்தை வந்து மலை மலையாக வந்து பல நாடுகள் வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி மலை மலையாக வாங்கி குவிக்கக்கூடிய நாடுகளில் முதலாவது இடத்துல இருக்கிற நாடு வல்லரசு நாடான அமெரிக்கா. ஸோ இந்த அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8133 டன்னுங்க. நீங்க கம்மியாக நினச்சிட்டு போறீங்க. 8000 டன்னு, 8133 டன்னு அளவு தங்கத்தை வச்சிருக்காங்க. நினைச்சு கூட பார்க்கும்போது சொல்லும் போதே எனக்கு பயமா இருக்குது. பயமா இருக்கிற அளவுக்கு தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க தான் உலகத்திலேயே முதலாவது இடத்துல இருக்காங்க. தங்கத்தை அதிக அளவு கையிருப்பு வச்சிருக்கிறதுல, தங்கத்துல விலைகள் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி, இவங்க வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல, அதாவது தங்கத்தோட அளவுல எந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுல ஆண்டுக்கு எவ்வளவு தங்கத்தை அவங்க வாரி குவிக்க முடியுமோ வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜெர்மனி 3352 டன்னு, 3352 டன்னுங்க. ஜெர்மனி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களும் தங்கத்தை வந்து எந்த அளவுக்கு வாங்கி குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி குவிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இத்தாலி 2451 டன்னுங்க. 2451 டன்னு அளவு தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்காங்க. இவங்க தான் இதுக்கு அடுத்தபடியா இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிரான்ஸ் 2436 டன்னுங்க. இந்த அளவுக்கு தங்கத்தை பிரான்ஸும் வாரி குவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை விட அளவுல ரொம்ப சின்னதாக இருக்கிறோம், நம்மளை விட மக்கள் தொகையில ரொம்ப குறைவான நாடுகள். ஆனா இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா தங்கத்தை இந்த அளவுக்கு வாரி குவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல ரஷ்யா இருக்காங்க. ஸோ ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா 2332 டன்னு வந்து தங்கத்தை கையிருப்பா வச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே பெரிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பல்வேறு பொருளாதார பிரச்சனைகளுக்கு பொருளாதார தடைகள் வந்து பல்வேறு நாடுகள் அவங்க மேல விதிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு மத்தியிலும் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கத்தோட அளவை குறைக்கவே இல்லை. ஸோ 2332 டன்னு வந்து ரஷ்யா மெயின்டைன் பண்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா ஆறாவது இடத்துல சீனா இருக்காங்க. 2262 டன் அளவு வந்து தங்கத்தை வச்சிருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க 5 டன்னு வந்து கோல்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அதிக அளவில் இப்போ அவங்க கோல்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ சமீப காலமாக உலக அளவில் பார்க்கும்போது சீனா தான் அதிக அளவில் கோல்டை பிக்கப் பண்ணுறாங்க, அதாவது சேவ் பண்ணி வைக்கிறாங்க, அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்குது. அந்த வருமானத்தை தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஏன்னா சைனாக்காரங்க எதனா பண்ணாலே அது வில்லங்கமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ரொம்ப ரொம்ப சின்ன நாடு சுவிட்சர்லாந்து. இவங்க 1040 டன்னு, 1040 டன் தான் வந்து இவங்க கையிருப்பா வச்சிருக்காங்க. ஸோ ஏழாவது இடத்துல சுவிட்சர்லாந்து இருக்காங்க. ஸோ எட்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் இருக்காங்க. வெறும் 845 டன், சாரி வெறும்னு சொல்லிட்டேன், 845 டன்னு, அதுவும் பெரிய விஷயம்தான். ஸோ ஜப்பான் வந்து 845 டன்னை வந்து அவங்க சேஃப்டிக்காக வச்சிருக்காங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒன்பதாவது இடத்துல நம்ம இந்திய நாடு தான் இருக்கு. 822 டன்னு அளவு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10க்குள்ள காம்படிஷனுக்குள்ள நம்ம நாடும் இருக்கு. ஸோ 822 டன் அளவு நம்மளுடைய மத்திய ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிக்கையில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நம்மகிட்ட வந்து கையிருப்பு வந்து 822 டன் இருக்கு. ஸோ இன்னும் நாம வந்து அமெரிக்கா கூடலாம் போட்டி போட்டு முன்னுக்கு வரணும்னா எங்கேத்துக்கு எங்கேயோ இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட 8000க்கு மேலே இருக்காங்க, ஆயிரம் கணக்கில் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்மளாலேயும் முடியும். நம்ம நாடும் வளர்ந்து வர நாடாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அந்த முதலிடத்தை பிடிப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அதிகமாக தங்கத்தை பயன்படுத்தக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஸோ கண்டிப்பாக நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி போயிட்டு அடிச்சு தூக்கிடலாம். ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து. இந்த சின்ன நாடு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 612 அளவில் வந்து பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் வந்து இவங்க தங்கத்தை வச்சுருக்காங்க. அந்த சின்ன நாடாக இருந்தாலும் இவங்க வச்சுக்கிற 612 வந்து அந்த நாட்டோட ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசு. அமெரிக்கா ஈக்குவல்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன நாடு. ஸோ சின்னதாக இருக்கிற ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா 612 டன் அளவு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை கையிருப்பா வச்சிருக்காங்க. ஏன் வந்து இந்த நாடுகள்லாம் டன் கணக்கில் தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துல முதலீடு பண்றது ஒரு பாதுகாப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதனால தான் வந்து எல்லா நாடுகளுமே தங்கத்துல முதலீடு பண்றாங்க. நம்ம வீட்டுல கூட நாம தங்கம் வாங்கினா என்ன சொல்லுவாங்க, ஒரு அர்ஜென்ட் தேவை, அவசர தேவைக்கு தங்கத்தை வந்து நம்ம பேங்க்லயோ இல்லை சேட்டு கடையிலயோ அது மாதிரி விஷயத்துல வச்சு நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல. அதே மாதிரி தான் நம்மளுடைய உலக நாடுகள், அதாவது உலக நாடுகள் தங்கம் வாங்கி வச்சுக்கிற எல்லா நாடுகளுமே ஒரு அசாதாரண சூழ்நிலை, ஒரு பெரிய பேரிடர், இது மாதிரி விஷயம்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நாம அதுல இருந்து சேஃப்டியா தப்பிக்கிறதுக்காகவும் அடுத்து நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்துறதுக்காக தான் நாடுகள் வந்து தங்கத்தை அந்த அளவுக்கு கையிருப்பாக வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பேரழிவு வருதுன்னு சொன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அது மாதிரி டைம்ல ஸோ அரசு வந்து வச்சிருக்கிற இந்த தங்கத்தை வந்து அதை பயன்படுத்தி அவங்க அது மூலியமா கடன்களை வாங்கி அந்த நாட்டு மக்களை வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு விஷயமா இருந்திருக்கும், நல்ல ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். ஸோ டன் கணக்கில் தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கேட்கும் போதே ஆச்சரியமாகுது. ஏன்னா இதை நான் படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, என்ன டன் கணக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அப்பா, பெரிய பெரிய ரூமு, பெரிய பெரிய பில்டிங் கட்டி வச்சிருப்பாங்க போல இருக்குது. ஸோ பாதுகாப்பாக இருக்கும், நம்மளால பார்க்க கூட முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தங்கம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தங்கத்தை எந்த அளவுக்கு கடுகளவு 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 தங்கத்தை வாங்கி சேர்ப்பாங்க சில பேர். ஸோ அது மாதிரி வந்து நம்ம கஷ்டப்பட்டு சேர்க்கக்கூடிய தங்கத்தை வந்து நாடுகள் வந்து எந்த அளவுக்கு சேர்க்குது அப்படின்ற விஷயத்த அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.